வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழி நடத்துவாராக. ஆறாவது அறிவு படைத்த மனித குலம் தன்னை அறியக்கூடிய அந்த அறிவும் இணைந்தது தான். இந்த மனித பிறவி மிக பெரிய பெருமைக்குரிய பிறவி. நம்முடைய மகரிஷி அவர்கள் சொல்வாங்க, மனித உயர் பிறவியதன் மதிப்பு உணர வேண்டும் அப்படின்னு சொல்வாங்க. அப்படி ஒரு சிறப்பு மிக்க மனித பிறவியில பிறந்திருக்கக்கூடிய நாம, மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து இன்னைக்கு நாம வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய காலம் வரை எத்தனை விஷயங்கள்ல மனிதனோட சிந்தனை உயர்வுனால இன்னைக்கு வாழ்க்கையை வளமா மாத்திக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? யோசிச்சு பார்க்கும்போது மனிதனுடைய சிந்தனையின் வெளிப்பாடு தான் இன்னைக்கு நாம பார்த்து அனுபவிக்கிற அத்தனையும். ஆதி காலத்துல மனிதனுக்கு உணவை உற்பத்தி செய்ய தெரியாது. பல விஷயங்களை இயற்கையோடு இணைந்த வாழ்வுல ஒவ்வொன்றாக கற்றுக்கொண்டு தான் இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கும். அப்போ மனிதனோட வாழ்க்கையில கற்றுக்கொள்ளுதல், கற்றல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்ப அந்த வாழ்க்கைக்கான கல்வி, அதை தொடர்ந்து நாம வாழ்க்கைக்கு தேவையானவற்றை சம்பாதிக்கணும்னா அதற்கு நமக்கு பொருள் தேவை, அதை ஈட்டுவதற்கு ஒரு கல்வி. இப்ப இந்த கல்வியினுடைய தன்மையை மகரிஷி அழகா விடுவிப்பாங்க. ஒரு மனிதன் வாழ்க்கையில கற்க வேண்டிய கல்வி என்னன்னா எழுத்தறிவு, தொழிலறிவு, இயற்கை தத்துவ அறிவு, ஒழுக்க பண்பாட்டு அறிவு அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இன்னைக்கு நாம சாதாரணமா நம்மளோட எஜுகேஷனல் சிஸ்டம்ல பாத்தீங்கன்னா நம்ம எழுத்தறிவு, தொழிலறிவு கண்டிப்பா கத்துக்கிறோம் இல்லையா? படிச்சோம் ஒன்னாவது கிளாஸ்ல இருந்து ஆனா அவனா ஏபிசிடி எல்லாம் எழுதுவதற்கு படிப்பதற்கு கற்றுக்கொண்டோம். அடுத்தது ஒரு தொழிலை செய்து நம்ம வாழ்க்கையில பணத்தை ஈட்டுவதற்காக, வாழ்க்கைக்கு தேவையான பொருள் வளத்தை பெறுவதற்காக ஒரு தொழிலறிவு நம்ம கற்றுக்கிட்டோம். இது இன்னைக்கு எல்லா கல்லூரிகள் மூலமாக கற்றுக்கொள்றோம். ஆனா நமக்காக நம்ம வாழ்க்கைய அமைதியா வாழறதுக்கு தேவையான கல்வி எது அப்படின்னு பார்த்தா இயற்கை தத்துவ கல்வியும் ஒழுக்க பண்பாட்டு கல்வியும். இப்ப இந்த இரண்டையும் எங்கே கற்றுக்கொள்கிறோம்? இப்ப இது ரெண்டும் தான் மனிதனுடைய வாழ்க்கையில மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு மகரிஷி சொல்லுவான். அப்ப இதையெல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடியது ஒன்று தேவை. நாம ஒரு கல்லூரிகளுக்கு போறோம், கற்றுக்கிறோம், ஒவ்வொரு விதமான ப்ரொஃபஷனல் பாடங்கள் எடுத்து படிக்கிறோம் இல்லையா? வக்கீலுக்கு படிக்கலாம், டாக்டர் ஆவதற்கு படிக்கலாம், இன்ஜினியர் ஆவதற்கு படிக்கலாம், ஆடிட்டர் ஆவதற்கு படிக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் கற்றுக்கொள்ளக்கூடியதை கல்லூரின்னு சொல்கிறோம். ஆனால் பல்கலைக்கழகம் அப்படின்னு எதை குறிப்பிடுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதன் கற்பதற்கு தேவையான எல்லா விதமான கல்வியும் இணைஞ்சு இருந்ததுன்னா அதை பல்கலைக்கழகம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ ஒரு யூனிவர்சிட்டி அப்படின்னா அதில் எல்லா கல்வியும் கற்றுக்கொள்ள முடியும், அதை தானே நம்ம யூனிவர்சிட்டின்னு சொல்லுவோம். இப்போ அதனால் தானோ என்னவோ நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்போ பல்கலைக்கழகம் என்பது என்னங்க? மனிதனுக்கு தேவையான, தொழிலுக்கு தேவையான அத்தனை கல்வியும் எந்த கல்வினாலும் அங்கே கற்றுக்கொள்ள முடியும். அதுதான் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பல கலைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம் பல்கலைக்கழகம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ இங்க மனிதன் தன்னுடைய எழுத்தறிவு தொழிலறிவு கொண்டு சம்பாதிக்கலாம், சம்பாதிச்சதை கொண்டு வாழ்க்கையை வாழலாம், எல்லாம் இருக்கு. ஆனா முழுமையான தேவை அப்படிங்கிறது என்ன? மனிதனுக்கு அமைதியா வாழணுங்கிறது தான் தேவை இல்லைங்களா? இருப்பதை கொண்டு சிறப்பாக அமைதியாக எல்லாருடையும் அன்போடு கருணை கொண்டு வாழணும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு அமைதியான வாழ்க்கைக்கு மனிதனுக்கு தேவையான அந்த இயற்கை தத்துவ அறிவும் ஒழுக்க பழக்க அறிவையும் கொடுப்பது எந்த பல்கலைக்கழகம்? இப்ப அதை தான் நம்முடைய வேதாத்திரிய பல்கலைக்கழகம் கொடுக்கிறது. ஏன்னா பிறந்ததில் இருந்து மனிதன் இறப்புகின்ற வர இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே உள்ள வாழ்க்கைய சீராக அமைச்சு கொள்ளணும் அப்படின்னா மனிதனுக்கு வாழும் முறை தெரியணும் இல்லையா? மகரிஷி சொல்றாங்க இல்லையா, இறைவணக்க பாடல்ல என்ன வரி சொல்றாங்க? ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு இரண்டு வரிகள்ல சொல்றாங்க. நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். நீதி என்பது என்ன? அந்த இயற்கையின் நீதி, இறை நீதி. அப்ப இயற்கை தத்துவத்தை பற்ற அறிவு மனிதனுக்கு தேவை. அடுத்தது நெறி என்பது என்ன? எப்படி வாழணுங்கிற வழிமுறை மனிதனுக்கு தெரியணும் இல்லையா? இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துக்கு போறதுக்கு எப்படி போகணும், எந்த டிரான்ஸ்போர்ட்ல போகணும், எப்படி போனா சீக்கிரமா போகலாம், பத்திரமா போகலாம், இத்தனையும் யோசிச்சு தானே நம்ம போப்போம் போவோம் இல்லைங்களா? ஒரு பழைய பாடல் கூடுங்க, பார்க்க தெரிந்தால் பார்வை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம்.
என்ன ஒரு அருமையான வரிகள் பார்த்தீங்களா? இப்ப இந்த வரியை கொண்டே நம்ம மகரிஷியினுடைய வாழ்க்கை, மகரிஷி கொடுக்கக்கூடிய இந்த வேதாத்திரிய பல்கலைக்கழகத்துல கற்றுக்கொண்டது நமக்கு எந்த கதவை திறந்து வைக்கும்? வாழ்க்கையில அமைதி, நிறைவு, இன்பம், ஒரு மகிழ்ச்சி, முழுமையான ஒரு தன்னிறைவு பெற்ற வாழ்க்கைக்கான கதவு திறக்கணும்னா பார்க்க தெரிந்தாதான் பார்வை தெரியும். எதை பார்க்கணும்னு தெரியணும். பார்த்து நடந்தால் தான் பயணம் தொடரும். அப்போ இதற்கான கல்வியை கொடுப்பது தான் நம்முடைய வேதாத்திரிய பல்கலைக்கழகம். இப்ப இன்னைக்கு எழுத்தறிவு தொழிலறிவை கத்துக்கிறதுக்கு எவ்வளவு பல்கலைக்கழகங்கள் இருக்கு இல்லைங்களா? இப்ப நாம கற்றுக்கொள்ளக்கூடிய மனவளக்கலை பயிற்சியை பெறக்கூடிய அறிவு திருக்கோயில்கள் எல்லாமே ஒரு பல்கலைக்கழகம் போல தான் இருக்கு. ஆனால் எது ஒன்றும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகமா இருக்கணும் இல்லைங்களா? இப்ப நம்முடைய எண்ணம் என்னங்க? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் மேன்மைப்படுத்துவதற்கான ஒரு வாழ்க்கை நெறிதான் அருட்தந்தை அவர்கள் கொடுத்த இந்த மனவளக்கலை எனும் வாழ்க்கை கல்வி இல்லையா? எது ஒன்றும் முறைப்படி வரும்போது தானே அதை மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு பள்ளி கல்லூரிகள்ல நாம போய் மனவளக்கலை யோகாவை மாணவர்களுக்கு கொடுக்கிறோம் அப்படின்னா அதற்கென அரசு கிட்ட இருந்து ஒரு ஆணை வாங்குறோம் நம்ம இல்லையா? அப்போ அதே போலதான் இந்த பல்கலைக்கழகம் அமைந்து விட்டால் வேதாத்திரிய பல்கலைக்கழகம் என்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் வர வேண்டும் என்று நாம எல்லாரும் மனதால வாழ்த்துவோம். இப்போ வரைக்கும் நாம கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அறிவு திருக்கோயில்களே பல்கலைக்கழகங்கள் போலதான் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை கல்வியும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இயற்கை தத்துவ அறிவும் கொடுக்கறது, ஒழுக்க பண்பாட்டு அறிவையும் ரொம்ப ரொம்ப முக்கியமா கொடுக்கறது இல்லைங்களா? அந்த நீதி நெறி உணர் மாந்தராகி, அந்த அறநெறி என்பது என்ன? ஒழுக்கம், கடமை, இணை ஈகை இணைந்த உயர் அறநெறி வாழ்க்கை. அதை வாழணும்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய களங்கங்கள் போகணும் இல்லையா? நல்ல வழியில போகணும்னா பார்க்கணும்னா பார்வையில எந்த மறை மறைக்க கூடாது பார்வையை இல்லையா? பார்வையில ஒரு திரை இருந்ததுன்னா எதிர்க்க இருக்கக்கூடிய பாதை தெரியுமா? தெரியாது. அப்ப அந்த திரை போல இருக்கக்கூடிய களங்கங்கள், தன்முனைப்பு, பாவப்பதிவு, மயக்கம், இதையெல்லாம் மகரிஷி கொடுத்த வேதாத்திரிய கல்வி அந்த திரையை விலக்குகிறது. அப்ப அந்த திரை விலகும் போதுதான் நமக்கு பார்க்க தெரிகிறது, பாதை தெரிகிறது, பயணம் தொடர்கிறது, கதவு திறக்கிறது, காட்சி கிடைக்கிறது, கவலை தீர்கிறது இல்லையா? அப்போ வாழ்க்கைக்கான நோக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு எப்படி வாழணுங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதுதான் மகரிஷி சொல்றாங்க, நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து அதுக்கப்புறம் தொண்டாற்றி இன்பம் காண்போம்.
அப்ப நிறைவா வாழ்ந்தவங்களுக்கு தானே முழுமையா தொண்டு செய்ய முடியும் இல்லைங்களா? நாமளே பிரச்சனையில இருக்கிறோம், உடல்நல கோளாறு இத்தனையும் வச்சுக்கிட்டு நாம ஒருத்தருக்கு உதவி செய்ய முடியுமா? கண்டிப்பா முடியாது. அப்ப அதற்கு தான் முதல்ல ஒவ்வொரு தனி மனிதனும் அமைதி பெறும்போது அந்த அமைதி பிரதிபலிக்கிறது அடுத்த மனிதனுக்கு, குடும்பத்திற்கு, சமுதாயத்திற்கு, ஊருக்கு, உலகத்திற்கு என்று. அப்ப மகரிஷியுடைய நோக்கமான உலக அமைதி நிறைவேறுவதற்கு ஒவ்வொரு தனி மனிதனுடைய அமைதி என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்ப அதற்கு உலகத்துல எந்த மூலையில இருக்கிறவங்களும் இந்த வேதாத்திரிய கல்வியை இன்னைக்கு கற்றுக்கொள்ளும் வகையில் இன்னைக்கு விஞ்ஞான தொழில்நுட்ப முன்னேற்றத்தை நாம உபயோகித்து கொண்டு இருக்கிறோம் இல்லைங்களா? நம்ம லைவா கிளாஸ்ல போய் கத்துக்கிறோம், ஆன்லைன்ல கத்துக்கிறோம் இல்லைங்களா? இப்ப இது எல்லாத்தையும் தாண்டி எந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் கற்றுக்கொள்ள வகையில் இந்த வேதாத்திரிய பல்கலைக்கழகம் உலகத்தில் அமைந்து விட்டால் எவ்வொரு மனிதனும் அமைதி பெறும்போது உலக அமைதி என்பது வெகு தூரத்தில் இல்லை. அந்த வேதாத்திரிய பல்கலைக்கழகம் நம்முடைய வாழ்க்கைக்கான விடிவெள்ளி, அது தோன்றுவதற்கு நம்ம எல்லாரும் வாழ்த்துவோம் என்று கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.